Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி 18 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கட்டாயப்படுத்தி அவங்க அப்பா வந்து ஒத்துக்க வச்சுட்டாலும் அவளுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறா. அவளை எப்படியாவது குழப்பிடணுமே, இந்த சிந்துவை எப்படியோ வந்து அவரை கார்னர் பண்ணி தூக்கிட்டு போயிட்டு ஆளெல்லாம் வச்சு கடத்தினதான் வேஸ்ட்டாக போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சிவாவோட அம்மாவும் அவங்க சிவாவோட மாமாவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு இருக்க, சரி இவளை எப்படி குழப்பலாம் அப்படிங்கிற மாதிரி, இவ கொஞ்சம் தெளிவானவ, இவளை லைட்டாக குழப்பினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு சரி குழப்பம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா போகிறாங்க. அதாவது சிவாவோட அம்மா போயிட்டு, எம்மா நீ கடைசி நேரத்தில் இப்படி வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்ட்டு நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னது நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போக போக தான் வந்து நீ படித்த பொண்ணு ஆறுமுகத்துக்கு எப்படி செட் ஆவேன்னு தெரியல, உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லு, ஏதாவது செஞ்சு கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீயே வந்து உங்க அப்பாவோட கட்டளைக்கு தான் வந்து கட்டுப்பட்டு இந்த கல்யாணத்துக்கு நிக்கிற அப்படிங்கிறது தெரியுது. நீ என்ன பண்ணு, ஆறுமுகத்துக்கிட்ட பேசு, அவனை வந்து இந்த கல்யாணத்துல இருந்து எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா இந்த கல்யாணம் நடக்காது இல்ல, உங்க அப்பா சொன்னாரு நீ கல்யாணம் பண்ணிப்ப, அவன் சொன்னான்னா இந்த கல்யாணம் நின்றுட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டாங்க. அதே மாதிரியே வந்து ஆறுமுகத்துக்கும் போயிட்டு வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பாருப்பா சிந்து வந்து ஒரு படித்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, அவ வந்து உனக்கு கரெக்டாக இருப்பா அப்படின்னு தோணுச்சு. ஆனால் வந்து பைரவி படித்த பொண்ணு, ஃப்யூச்சரில் பிரச்சனை வந்துடக்கூடாது பார்த்துக்கோ, எதுக்கும் வந்து அவ ஓடி போனதுக்கே வந்து ஒரு காரணம் தெரியல, இவ வந்து எப்படி இருப்பான்னு தெரியாது, ஓடி போயிடுவாளா மாட்டாளான்னு ஒரு பயத்திலே இருக்க முடியாது, விருப்பம் இருக்கா இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கோவே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுவும் சரிதான் கேட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து ஆறுமுகத்தையும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க, பைரவியும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேச போறாங்க. அதுதான் ப்ரோமோல காமிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எனக்கு விருப்பம் அப்படின்ட்டான். டேய் உன்னை விருப்பம் இல்லைன்னு சொல்ல சொன்னா என்னடா இங்க வந்து விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து அவங்க அம்மா அவங்க தங்கச்சி இவங்க எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க, ஆல்ரெடி வந்து அவங்க அம்மா வந்து செத்தரலாம் போல இருந்ததுன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து கண்டிப்பா வந்து இன்னும் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்ட்டு அவன் ஓகே சொல்லிட்டான். ஆனா வந்து பைரவியை புரிஞ்சுக்கல அப்படிங்கிறது தான். நார்மலாக வந்து சொல்லியிருக்கலாம், இல்லை வேணாம் அப்படிங்கிற மாதிரி பேசி புரிஞ்சு வச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு ஏன் வந்து கல்யாணம் பண்ணா அப்படிங்கிறது தான் வந்து ஒரு காரணம். ஸோ இருந்தாலும் வந்து சீரியலோட அமைப்பே அப்படிதானே, சிந்துவுக்கு சிவா, பைரவிக்கு ஆறுமுகம் அப்படிங்கிறது தானே வந்து கதையோட போக்கே. ஸோ அப்படிதான் நகர்த்திட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இந்த கல்யாணத்தை ஒரு 2 வாரமாக இழுத்துட்டு இருக்கிறாங்களா, நாளைக்கு நாச்சும் நடந்து முடியுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போதானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.